பாத்தீங்கன்னா இப்ப வந்து சாபம் எல்லாம் வந்து சாபத்தால வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ங்க வாழ்க்கையில வந்து கிடைக்காம போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம ஒரு ரீசெண்டா கூட பார்த்தோம், ஒரு மன்னர் பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ தலைமுறைக்கு அப்புறமா வந்து ஒரு பெண்ணோட சாபத்தினால அந்த மன்னர் பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளே இல்லாம நிறைய இது பரிகாரங்கள் பண்ணி இப்போதான் இந்த ஜெனரேஷன் 5-6 தலைமுறைக்கு அப்புறமா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. நிறைய பேர் இது மாதிரி தெரியுன்றதுக்காக நான் வந்து சொல்ல வரேன். ஸோ நிறைய இந்த மாதிரி எக்கச்சக்கமா இந்த சாபத்தினால மெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சாபம், பெண்களோட சாபம், முன்னோர்களோட சாபம். நம்ம வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் ஏதாவது இறந்து போற தருணத்துல வந்து சாபம் கொடுத்துட்டு சரியா பாத்துக்காம நம்ம மேல தப்பு இருந்திருக்கும், சரியா பாத்துக்காம அந்த இறந்து போற டைம்ல இப்ப என்ன சொல்லுவோம், நம்மளே இந்த மரண வாக்கு மூலம் தான் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த டைம்ல கொடுத்துட்டு போற சாபம் நம்மளோட வம்சத்தை ரொம்ப ரொம்ப பாதிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்திலையும் இருக்கு. அண்ட் வந்து உங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த சாபத்தினால நிறைய விஷயங்கள் மாற்றக்கூடிய அமைப்பும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் வந்து கஷ்டப்படுறேன், இந்த சாபத்தை வந்து நான் எப்படி கிளியர் பண்றது, இந்த சாபத்துல இருந்து எனக்கு எப்படி விமோக்ஷனம் கிடைக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு சன்னியாசி சாபம் போகுமா? போகும், எல்லா சாபமும் போகும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஓகேங்களா? சோ இதுக்கு வருவோம். குடும்ப தோஷம்னா என்னங்க? சனி பிளஸ் செவ்வாய், சனி பிளஸ் கேது. யாருக்காவது ஜாதகத்துல இந்த இணைவு இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப் இது பண்ணுங்க.
இந்த இணைவு யாருக்குன்னா இருக்குன்னா பண்ணுங்க. இதையே வந்து அப்படியே வந்து சனி பிளஸ் கே ராகுவும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி இதுல வந்து ராகுவும் எடுத்துக்கோங்க. ராகு அல்லது கேது சனியோட இணைவுனா இது ரொம்ப ரொம்ப மோசமா உங்க ஜாதகத்துல பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது உங்க முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தாத்தா பாட்டி உங்களோட பரம்பரையில இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு சாபத்துக்கு உள்ளாக்கி இந்த சாபத்தினால அந்த சாபத்தோட அதை அனுபவிக்கிறதுக்காக நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ இந்த சாபங்கள் இந்த மாதிரி ஒரு இணைவு எதனா உங்களுக்கு இருக்கு. ரெக்கார்ட் பண்ணல.
4 minutes ஆயிடுச்சு.
சனி பிளஸ் செவ்வாய் கீதா. சோ ரொம்ப சனி பிளஸ் செவ்வாய்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கடுமையா எந்த வீட்டுல இருக்குங்கம்மா கீதா? 9ல் சனி கேது அப்படின்னா கும்ப லக்னத்தில், கும்ப லக்னமா? கும்ப லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா 9ல சனி செவ்வாய்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தந்தையோட வம்சத்துல நிச்சயமா வந்து இந்த சாபம் வந்து இருக்கிறதுனாலதான் அதை முக்கால்வாசி உங்க வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மத்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணாலும் சரி, என்ன நல்லவரா இருந்தாலும் சரி, ஒரு கெட்டவரான ஒரு உருவம் தான் வந்து உங்களை வந்து நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள் நீங்க நல்லது பண்ணவங்களே உங்களுக்கு திருப்பி ரிப்பீட்டடா கெட்டது பண்ணுவாங்க. ராசிமா சுஜாதா, ராசி இல்ல, ராசி இல்ல. சோ இப்ப இவங்க உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் போட்டிருக்காங்க இல்லையா, உங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இணைவு இருக்குன்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட குடும்ப தோஷத்துல சாபம் இருக்கு. அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறவியையும் நிச்சயமா வந்து ரொம்ப இல்லைங்க மேடம், என்னை வந்து எல்லாருமே நல்லாதான் இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க, நான் எதுவும் கஷ்டப்படுத்தல அப்படின்னா கம்ப்ளீட்டா உங்களோட குடும்பத்தோட சாபம் தான் இன்னைக்கு அதை வந்து அனுபவிக்கிறதுக்காகவே உங்களோட வம்சத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகுனா பாத்துக்கோங்க, உங்களோட ஆண்கள், உங்களோட வம்சத்துல இருக்கிற ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, மத்தவங்களை கஷ்டப்படுத்திருக்காங்க, மத்த பெண்களை வந்து கஷ்டப்படுத்திருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்களை கஷ்டப்படுத்தி அவங்களோட சாபம் வந்து உங்க வீட்டுல இருக்குன்னு அர்த்தம்.
டிடி இமேஜின் குமுதா, குமுதா அப்படிதான் இருக்கா? ஆமாமா, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால்தான்மா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பிறப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த மாதிரியான ஒரு உங்களோட ஜாதக கட்டத்துல உங்களுக்கு இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குன்னா இந்த தோஷம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப அதற்கான நிவர்த்தி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல சோலா வந்து அவ்வளவு சீக்கிரத்துல வந்து ஆக முடியாது இல்லைங்களா? நம்மளால முடிஞ்ச வரைக்கும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ப்ரீவியஸ் பர்த்தோட கர்மா என்னவா வேணா இருக்கட்டும், ஆனா இந்த பிறவியில யாரையும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுத்தாம இருங்க. அப்போ இறைவன் வந்து என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோஸ்லாம் கண்ணில் காமிச்சு சீக்கிரமா இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு நிச்சயமா கொடுப்பாரு. நம்மளோட ஜோதிட ரகசியங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இந்த பித்ரு வந்து சாபம் வந்து இருக்கிறதுக்கு வந்து அந்த தாத்தா இது கோயில் பேர் என்ன,
ஆமா, கோடி சுவாமிகள்
அந்த ஊர் பேரு
பொள்ளாச்சியில புரவி
குருவிப்பாளையம், புரவிப்பாளையம், பொள்ளாச்சி போற வழியில புரவிப்பாளையம்னு அந்த சித்தர் அந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோடி சித்தர். சரிங்களா? அந்த ஸ்தலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய காகம் இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்க போறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த காகத்தோட பரிகாரம் தான். ஃபர்ஸ்ட் இதை வந்து கொடுத்துருவோம். குச்சனூர்ல வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி ஸ்தலம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா 12 மணிக்கு வந்து அங்க ஒரு பரிகாரம் பண்றாங்க. பிதுர், ஆமா, பிதுர் தோஷ பரிகாரம். இத வந்து நிச்சயமா போய் பண்ணிட்டு வாங்க. இத வந்து 100% போய் பண்ணிட்டு வாங்க. அதோட பேரே வந்து பாத்தீங்கன்னா பிதுர் தோஷ பரிகாரம்.
இதெல்லாம் இப்படி ஒரு இடத்துல இருக்குன்றதே தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம்.
இது எல்லாமே இங்கதாங்க இருக்கு. ஆனா நமக்கு எப்போ நம்ம கண்ணுக்கு தெரியணும், எப்போ நமக்கு வந்து நம்ம அந்த ஸ்தலத்துல போய் மெரிக்கணும், இது எல்லாமே இறைவனோட விஷயங்க. சரிங்களா? நீங்களே நினைச்சாலும் போயிட முடியாது, எல்லாராலையும் நினைத்தால் போயிட முடியாது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வழிவிடாது. எல்லாமே இங்கதான் இருக்கு. எல்லாருமே பணக்காரங்களாகலாம், எல்லாருமே ஏழைகளாகலாம், எல்லாத்துக்கும் ஒரு பிராப்தம் இருக்கு இல்லைங்களா? சோ அதன்படிதான் வந்து நடக்கும். சரிங்களா? அப்ப ஞாயிற்றுக்கிழமையில 12 மணிக்கு என்னது? யமகண்டம் வரும் இல்லைங்களா? ஒரு விஷயத்தை அழிக்கிறதுக்கு யமகண்டத்தை நிச்சயமா பயன்படுத்திக்கலாம். இங்க பாருங்க, திருமண தடையாகட்டும், குழந்தைகள் தடையாகட்டும், குழந்தைங்க பிறப்பு தடையாகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறது வந்து தடையா இருக்கு, வீடு வாங்குற தடையா இருக்கு, இது எல்லாமே இந்த பிதுர் தோஷத்துக்கு அடியில தாங்க வருது. சரிங்களா? இந்த தோஷம் வந்து நீங்க என்னதான் பணம் இருந்தாலும் இந்த புண்ணியம் பண்ணவங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு பெரிய லோன்லாம் எடுத்து வீடெல்லாம் வாங்குவாங்க, கடைசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும் வீடு. நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடு அழகழகா பாத்தீங்கன்னா டிசைன் பண்ணி இன்டீரியர் ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், எங்கேயோ போயிட்டு வாடகை வீட்டுல போய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எல்லாரும் வந்து புண்ணியம் பண்ணவங்க கிடையாது. பணம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நிறைய உணவு இருக்கும், எல்லாராலையும் நிம்மதியா சாப்பிட முடியுதா? ஏழைக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு இருக்காது, பசி இருக்கும், சாப்பாடு இருக்காது. இங்க சாப்பாடு இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது. ஆனா இதுல நடுவுல ஒருத்தர் வந்து இருப்பாரு, காசோ பணமோ என்ன இருக்கோ இல்லையோ, நிம்மதியா சாப்பிட்டுமா, நிம்மதியா தூங்கணுமா, அவங்களுக்கு இருக்கிற குடுப்பனை ரொம்ப பணம் வச்சு வசதியா இருக்கிறவங்களுக்கு கூட அந்த குடுப்பனை இருக்காது இல்லைங்களா? சோ இதெல்லாம் என்னன்னா அதிர்ஷ்டசாலிகள் இவங்க எல்லாமே. இருக்கோ இல்லையோ அடுத்த நாளை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து நிம்மதியா இருக்குமா, நாளைக்கு வந்து அவங்க அதுக்குன்னு அவங்க வந்து அதை பத்தி எல்லாம் யோசிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு போறதுக்கு நாளைக்குன்றது இன்னொரு, அது வருமோ வராதோன்னு கூட நமக்கு வந்து தெரியாது. எத்தனையோ பேருக்கு வந்து நாளைங்கிறது கனவாவே போயிருக்கு. எவ்வளவு கோடி கோடி வச்சிருக்கவங்க எல்லாம் வந்து நம்ம பாக்குறோம். என்ன கமெண்ட் வந்தா சொல்றீங்களா? சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாதுங்கிற, இது எப்படி அனுபவிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மனசை வந்து கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன கர்மாக்கள் இருந்தாலும் சரிங்க, ஒரு விஷயத்த வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து முடிவு பண்ணிக்கோங்க, நான் இனிமே யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன், என்னால முடிஞ்ச உதவி ஓகேங்களா? 4 பேருக்கு பண்ணுவேன். அது வந்து ஒரு பணம் காசா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு சாப்பாடு தானம் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கறதா இருக்கலாம். இப்ப நான் வந்து ஒரு அஸ்ட்ராலஜரு, நான் வந்து காசுக்கு தான் நான் பார்ப்பேன். என்னோட டைமை வந்து ஒவ்வொரு டைமும் எல்லாருக்குமே முக்கியம் இல்லைங்களா? என் டைமை வந்து நான் வந்து பே பண்ணாதான் நான் அதுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னா என்னால வந்து வளர முடியாது. நம்ம வந்து எப்போ ஒரு 4 பேருக்கு, அது உங்களோட என்ன தொழிலா வேணா இருக்கட்டும், நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதுதான் வந்து உங்களோட கர்மாவை தாண்டி போறதுக்கான ஒரு கீ. அப்ப நீங்க வந்து என்ன வேணா நீங்க வந்து ஒரு டீச்சிங் லைன்ல இருங்க, அல்லது வந்து நீங்க வந்து ஒரு வியாபாரம் பண்ணுங்க, என்னவா வேணா பண்ணுங்க, உங்களால முடிந்த வரைக்கும் மத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க என்னதான் கஷ்டப்படுத்தி எவ்வளவு அறிவை வந்து திருடினாலும் சரி, அல்லது பணத்தை எடுத்தாலும் சரி, இல்லது மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணி வந்தாலும் சரி, ஒரு வட்டம் மாதிரி நம்ம எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துலயே திருப்பி வந்து நிக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இதெல்லாம் வந்து சிலருக்கு வந்து புரிய கூட புரியாது, நிறைய பேருக்கு புரியாதுங்க. இது நான் சொல்றது எல்லாராலையும் வந்து அக்செப்ட் கூட பண்ண முடியாது. ஆமா இப்படி இருந்தா இது பண்ணிடுமா முடியுமா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா உங்க எண்ணத்தை, உங்க கடவுள் வந்து இப்போ ஒரு நம்ம முருகர் பக்தர்ன்றோம், முருகர் பக்தர் வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க இருக்காங்கன்னே சொல்ல முடியாது இல்லைங்களா? சிவபக்தன் அப்படின்னு சொல்றோம். கடவுள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பாப்பாரு? நீங்க என்ன துணி போட்டிருக்கீங்க, நீங்க எவ்வளவு அவருக்கு வந்து தட்சணை கொடுக்குறீங்க, நீங்க என்ன பிரசாதம் இதெல்லாமே பாப்பாரு. அவர் உங்க மனசதான் பாப்பார். சிவன் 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 பக்தருங்கிறோம். நான் வந்து இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து பிரத்திங்கரா தேவி உபாசகர், இப்ப முருகர் பக்தருங்கிறாங்க. இவங்க எல்லாருமே முருகர் பக்தர். ஏதாவது ஒரு கெட்டவன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், யாருமே தண்டிக்க வேண்டாம், முருகரே பார்த்துப்பாரு. நான் இவ்வளோ பண்ண சத்தியம் பாருங்க, நான் இவ்வளோ பண்ண, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற? கஷ்டப்படுத்தி நீ என்ன உனக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்கள் இருந்தாலும் கஷ்டப்படுத்தி ஒரு விஷயத்த வந்து கொடுக்கறது முருகர் இல்லைங்களா? ஆனா நீ கெட்டவனா இருந்து இன்னொருத்தனை அழிக்கிறதுக்காக முருகர் கிட்ட போய் நின்னனா நிச்சயமா வந்து உன்னை விட்டு வைக்கவே மாட்டார். அதற்கு முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஆணவம் இருக்கவே கூடாது. இறைவன் கிட்ட போகும்போது ஆணவமோ திமிரோ அகந்தையோ அகம்பாவமோ இருக்கவே கூடாதுங்க. சோ மனசை ஃபர்ஸ்ட் கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா மனசை கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்தலங்கள்லாம் போயிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து புரியாது. அப்ப அந்த ஸ்தலங்கள் போக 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 உங்க கர்மா கிளென்ஸ் ஆக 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 உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அமைதியாகவும் எந்த கெட்ட வார்த்தைகள் பேசாமலும் கோபப்படாமலும் அமைதியா இருக்கும்போது நிச்சயமா இறைவனுக்கு நீங்க வேற எதுவுமே கொடுக்க வேணாம். அழுக்கு துணியில கூட போய் நீங்க தாராளமா நிக்கலாம்.
மத்தவங்க யாரையும் பார்க்க மாட்டார், ஸ்ட்ரெயிட்டா உங்களை தான் பார்ப்பாரு. இந்த இதுல சொல்ற மாதிரி உங்களை மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுதுங்கிற மாதிரி direct eye to eye meet ஆயிடுவீங்க. சரிங்களா? இறைவனோட எந்த ஸ்தல இது எதுவுமே தேவையில்லைங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த பிதூர் பிறர் சாபங்கள் தோஷங்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குச்சனூர்ல தட்சிணாமூர்த்தி ஸ்தலத்துக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு பிதுர் தோஷ பரிகாரம்னு இருக்கு, அதை வந்து பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? என்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கா?
சூப்பர் மேம், நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. அருணகிரி சண்முகம்.
ஓகே, நன்றி.
மேஷம் ராசி, பரணி மகர லக்னம் மேடம், செவ்வாய் பிளஸ் சனி பிளஸ் ராகு ஏழாம் வீடு அப்படின்னு போட்டிருக்காங்க.
ரெண்டாவது முதல் வந்து அதை சொன்ன இல்லைங்களா, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூவா வந்து 48 நாளுக்கு, இதுக்கு அடுத்து அதிகம் அப்புறமாவும் வைக்கலாம், பட் ஆனா மினிமம் வந்து 48 நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காகத்திற்கு வந்து சாப்பாடு வைங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டு திலஹோமம். சோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 48 நாள் காகத்திற்கு சாதம் வைப்பது. இந்த காகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிசய பறவை, முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரரோட ஆதிக்கம் கொண்ட ஒரு பறவை என்னன்னா அது வந்து பாத்தீங்கன்னா காகம் தாங்க. அண்ட் வந்து இந்த காகத்தோட நீங்க கிண்டலா பேசுறதெல்லாம் பாத்திருக்கீங்களா? நம்மளோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் உங்க அப்பா வந்திருக்காரு பாரு, உங்க தாத்தா வந்திருக்காரு பாரு, அந்த மாதிரி எல்லாம் யாருன்னா வீட்டுல இறந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க வந்திருக்காங்க பாரு சாப்பாடு கொஞ்சம் வை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுல எவ்வளவு பெரிய சூக்ஷம உண்மை இருக்கு தெரியுங்களா? உங்களோட முன்னோர்கள் இந்த அமாவாசை இந்த திதியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு வரணும்னா அது வந்து காகத்தோட ரூபத்துலதான் வந்து வருவாங்களா, அப்படி ஒரு ஐதீகம் இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா காகம் வந்து உங்க வீட்டுல தினமும் சாப்பிடுதுன்னா உங்களுக்கு நிச்சயமா வந்து உங்களோட உங்க வம்சத்துல இருக்கிறவங்களோட முழுமையான அருள் இருக்குன்னு அர்த்தம்.
ஸோ 48 நாள் எந்த அசைவ உணவு இல்லாம சைவ உணவா வந்து காகத்துக்கு கண்டினியூவா கொடுங்க. தினமும் அது வந்து சாப்பிட்டுருச்சு, 48 நாள் சாப்பிட்டுருச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்களோட சனீஸ்வரரோட ஆசிர்வாதமும் உங்களோட பித்ருக்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையா இருக்குன்னு அர்த்தம். சிலரால கண்டினியூ பண்ண முடியாது, அன்னைக்குன்னு சாப்பாடு வைக்க முடியாது, அன்னைக்குன்னு வந்து காகம் வராது, இல்லை ஏதோ ஒண்ணு நடக்கும். அப்படி இருக்குதுன்னா அது தடங்கள் கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கிறவங்க சில இந்த ஸ்தலத்துங்களுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் கண்டினியூ பண்ணுங்க. இந்த 48 நாள் கண்டினியூவா நீங்க வந்து வீட்டுக்கு உங்க வீட்டுல இருக்க காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும், தானம் பண்ணணும். என்ன வீடியோ கால்
இதெல்லாம் பண்றாங்க.
ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் வந்து போயிட்டு திலஹோமம். உங்க வீட்டுல துர்மரணங்கள் இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன வயசுல 60 வயசு 50 வயதுக்கு முன்னாடி இறந்தவர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்க நிறைய இந்த வாத்தியார்கள் எல்லாம் கூப்பிட்டு பெருசா பிரம்மாண்டமா பண்ண வேணாம். அங்க போனீங்கனாலே ராமேஸ்வரம் அந்த ஸ்தலத்துல போய் மெரிச்சிங்கனாலே அங்க வந்து ப்ரொசீஜர் அவங்க வந்து சொல்லுவாங்க. சிம்பிளா அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திலஹோமம் வாழ்க்கையில ஒரு வாட்டி அந்த ஸ்தலத்துல போய் மெரிச்சிட்டீங்கனாலே போதுங்க. அங்க போயிட்டு ஒரு எல்லாமே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பர்ஃபெக்ட் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். நீங்க போயிட்டு அங்க சாதாரணமா அங்க இருக்கிறவங்க திலஹோமம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2 பேரு 3 பேரு 4 பேர் உங்களோட வசதிக்கு ஏற்ப. இல்ல ஒருத்தர் தான் என்னால பண்ண முடியாது, எனக்கு அவ்வளவு வசதி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த ஸ்தலத்துல நீங்க போய் பண்ணிட்டீங்கனாலே போதும். திலஹோமம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா கடலூர்ல வந்து பாத்தீங்கன்னா வில்வராய நத்தம் சிவன் கோயில் அங்க இருக்கு.
இது வந்து ரொம்ப ஹெவியா இருக்குன்றவங்க வந்து பண்ணலாம், அல்லது ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ரொம்ப ஹெவியா இருக்கவங்க 11 வாரம் நீங்க கண்டினியூவா போகணும்னு கிடையாது. இப்ப இந்த மாசம் ஒரு 2 மாசம் கழிச்சு 3 மாசம் அந்த மாதிரி 11 வாரம் கண்டினியூவா போயிட்டு கடலூர் மாவட்டத்துல இருக்கிற வில்வராய நத்தம் சிவன் கோயில்னு கூகுள் பண்ணீங்கனாலே வந்துரும். அந்த ஸ்தலத்துல போயிட்டு ரொம்ப ஹெவியா இருக்கவங்க 11 வாரம் போங்க. 11 வாரம் போனவங்க மட்டும் சுமங்கலி, ஒரு சுமங்கலிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வஸ்திர தானம் செஞ்சிடுங்க. ரொம்ப ஹெவியா இருக்கு. இப்ப நான் என்கிட்டயே நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க, என்னன்னு தெரியல மேடம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பரம்பரையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேன்சர் இந்த மாதிரியான நோய்கள்லாம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பரம்பரையில தான், பித்ரு தோஷ சாபங்கள் இருக்கிற இடத்துலதான் இந்த மாதிரி கேன்சர், இந்த மாதிரி தீராத நோய்கள், என்ன நோயினே தெரியல, நான் வந்து கடைசி வரைக்கும் நான் வந்து மருந்துலயே தான் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதனாலதான். நான் சொன்னேன் இல்லைங்களா, செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு ரெண்டில் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சனி இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஜாதகத்துல இருக்குன்னா அப்படின்னா அவங்களுக்கு இந்த தோஷம் இருக்குன்னு அர்த்தம். சூரியன் சனி சேர்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான். ஓகேங்களா? சோ இதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
Okay.
48 நாள் காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, ராமேஸ்வரம் போய் திலஹோமம் பண்றது, அண்ட் வந்து கடலூர் வந்து போயிட்டு இந்த வில்வராய நத்தம் சிவன் ஸ்தலம்னு போட்டீங்கனாலே வரும். அங்க போயிட்டு நார்மலா வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில வந்து போறது மிக மிக சிறப்பு. சனி அல்லது செவ்வாய்க்கிழமையில வந்து போறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எவ்வளவு வர ஆயிருக்கு?
1 hour 58 minutes.
வந்து இப்போ சொல்லவா வேணாம்?
சொல்லுங்க. பார்த்துட்டு இருக்க நேயர்கள், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? இதுல இப்போ விக்ரம் மேடம் சொல்றதுல இருந்துச்சுன்னா.